रूप पाहता लोचनी, आ रूप पाहता लोचनी, आ रूप पाहता लोचनी. सुख झाले वो साजनी, सुख झाले वो साजनी साजनी. तोहा विठ्ठल बरवा, आ तोहा विठ्ठल बरवा, आ तोहा विठ्ठल बरवा. तोहा माधव बरवा, तोहा माधव बरवा बरवा. तोहा विठ्ठल बरवा, आ तोहा विठ्ठल बरवा, आ तोहा विठ्ठल बरवा. बहुत सुकृताची जोडी, बहुत सुकृताची जोडी. म्हणून विठ्ठली आवडी, म्हणून विठ्ठली आवडी आवडी.
तोहा विठ्ठल बरवा, आ तोहा विठ्ठल बरवा, आ तोहा विठ्ठल बरवा.
सर्व सुखाचे आगर, सर्व सुखाचे आगर. बापर कुमा देवी वर, बापर कुमा देवी वर,
बापर कुमा देवी वर, बापर कुमा देवी वर,
बापर कुमा बापर कुमा बापर कुमा बापर कुमा बापर कुमा देवी वर देवी वर.
तोहा विठ्ठल बरवा, आ तोहा विठ्ठल बरवा, आ तोहा विठ्ठल बरवा.
तोहा माधव बरवा, तोहा माधव बरवा बरवा.
तोहा विठ्ठल बरवा, आ तोहा विठ्ठल बरवा, आ तोहा विठ्ठल बरवा.
तोहा विठ्ठल बरवा, तोहा विठ्ठल बरवा.
हरे रामेति कृष्णेति नाम संकीर्तनं सदा लोकक्षेमाय कुर्वन्तं प्रेमिकं सद्गुरुं भजे. पुंडलीक वरदा हरी विठ्ठल श्री ज्ञानदेव तुकाराम. सद्गुरु श्री प्रेमिकेंद्र महाराज की जय. पंढरीनाथ महाराज की जय. रूप पाहता लोचनी सुख झाले ओ साजनी. இந்த அபங்கத்தை நம்ம இப்போ விவரமா பார்க்க போறோம். நாமதேவ சமோ பக்தா ஞானேஸ்வர சமோ குருஹ பாண்டுரங்க சமோ தேவஹ நாஸ்தேவ நகி சம்சயா. ஸ்ரீ வைஷ்ணவ சம்ஹிதையில ஸ்ரீ அண்ணாவோட ஸ்லோகம். ஸ்ரீ ஞானதேவ சமாரம்பாம் துகாராமாச்ச மத்தியமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே வாரகரி சுபா. ரூப பாகத்தாம் லோச்சனை அபங்கத்தை நம்மளுக்கு கொடுத்தவர் ஸ்ரீ ஞானேஸ்வர். ரூப ரூபத்தை, பாகத்தாம் பார்க்கறது, லோச்சனி கண்ணால பார்க்கறது, சுக ஜாலே ஹோ சுகத்தை நம்மளுக்கு அதை கொடுக்கறது. சாஜனி அப்படின்னு சொல்ற அது வந்து புத்தின்னு சொல்லலாம், மைண்டுன்னு சொல்லலாம், இல்ல ஒரு கோபி அப்படின்னு சொல்லலாம். சுக ஜாலே ஹோ சாதனி. தோஹா விட்டல வரவா. தோஹான்றது பிரம்மத்தை குறிக்கிறது. தம் அத்புதம் பாலகம்ன்ற மாரி அவேதான். எப்படி ஆதிசங்கர பகவத் பாதா சொல்லிருக்காளோ பரபிரம்மலிங்கம் பஜே பாண்டுரங்கம் அப்படின்னு, அதான் அதை வச்சுட்டு மாவுலி ஞானேஸ்வர் மகராஜ் இங்க தோஹா விட்டல பரவா. பரவான்னா அழகு. அடுத்த லைன்லயும் தோஹா மாதவ வரவா அப்படின்றார். என்ன பரவா ரெண்டு வாட்டி சொல்லியிருக்காருன்னா ரொம்ப அழகா இருக்கா அப்படின்னு எப்படி சொல்றது, ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றதுக்கோசரம் தோஹா விட்டல பரவா, தோஹா மாதவ பரவான். பகுத சுக்ரு தான்சி ஜோடி, பல ஜென்மாக்களுடைய புண்ணியத்தினால மனுனி விட்டலை ஆவடி, எனக்கு பாண்டுரங்க மேல பிரேம ஏற்பட்டிருக்கு.
சர்வ சுகாச்சே ஆகர, முதல்ல ஒரு சுகம் சொல்லிட்டார், இப்ப சர்வ சுகம்னு ஒண்ணு சொல்றார். பாப்பர குமாதேவி வர, சர்வ சுகாச்சே ஆகர பாப்பர குமாதேவி வர அப்படின்னு இந்த அபங்கத்துல ரொம்ப இனிமையான சிம்பிளான அபங்கம், ரொம்ப கடினமான வார்த்தையெல்லாம் பிரயோஜனம் பண்ணாம அழகா மாவுளி சொல்லியிருக்கார். இத ஞானேஸ்வர் மாவுளி எழுதியிருக்கார். அந்த ஞானேஸ்வரரை பத்தி இப்ப நம்ம அனுசந்தானம் பண்ணுவோம்.
रूप पाहता लोचनी लोचनी, रूप पाहता लोचनी लोचनी, रूप पाहता लोचनी लोचनी. सुख झाले ओ साजनी, सुख झाले ओ साजनी, तोहा विठ्ठल बरवा बरवा, तोहा विठ्ठल बरवा बरवा, तोहा माधव बरवा, तोहा माधव बरवा, तोहा विठ्ठल बरवा बरवा, तोहा विठ्ठल बरवा बरवा.
முதல்ல மாவுளின்னா யாருன்னு சொல்லணும். சந்த் ஞானேஸ்வரரால் எழுதப்பட்ட இந்த அபங்கம் அகில பிரம்மாண்ட நாயகனான ருக்மணி பிராண சஞ்சீவன் ஸ்ரீ பாண்டுரங்கனின் உயிர் தோழன், பாண்டுரங்கனிடத்தில் பிரேமையை மற்றவர்களிடம் ஏற்படுத்தவர் மாவுளி. பாகவத தர்மம் மற்றும் வார்க்கரி சம்பிரதாயத்தை அடித்தளம் அமைத்தவர். அனாதைகளுக்கு ஆசிரியமாக இருப்பவர். கீதையின் வார்த்தை ஞானேஸ்வரி மூலமாக நம்மளுக்கு அளித்தவர். யோகிகளுக்கெல்லாம் ராஜா, ஞானிகளுக்கெல்லாம் சிரோன்மணியாகவும் திரைலோக்கிய சாம்ராஜ்ய சக்கரவர்த்தி ஞானதாதா ஸ்ரீ விஷ்ணுவின் அவதாரமானவரும் சந்துக்களின் விசிராந்தியின் இருப்பிடமானவரும் உதார குணமுடையவரும் கிருபையின் உற்பத்தி ஸ்தானமாக திகழ்பவரும் அகம் பிரம்மாஸ்மி என்பதை அனுபவித்துக் கொண்டு மற்ற ஜனங்களுக்கும் இந்த அனுபவத்தை அளிக்க வல்லவரும் லோகக்ஷேமம் பொருட்டு இன்றும் ஜீவசமாதியில் இருப்பவரும் வார்க்கரி பக்தர்களால் மாவுளி என்ற பிரேமையுடன் அழைக்கப்பட்ட ஸ்ரீ ஞானேஸ்வர் இந்த அபங்கத்தை நம்மளுக்கு கொடுத்திருக்கார். மாவுளின்ற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா, மூணு விதமான இதை சொல்றா. அம்மாவின் வாத்சல்யம், கோட்டி மாத்திரு வாத்சல்யம்னு சொல்றா. சத்குருவின் பாண்டித்யம், தெய்வீக தன்மை, இந்த மூணும் இருந்தாதான் அவரை மாவுலி சொல்லலாம். அதனாலதான் ஞானேஸ்வர மாவுலி மாவுலி அப்படின்னு எல்லாருமே சொல்றான்.